மம்மி வந்துட்டா இங்கே. ஷெஃப் கோக் வந்துட்டா. ஷெஃப் கோக் கத்தரிக்காய் எடுக்கிறா. இப்போ பொரிச்ச கத்தரிக்காயை எடுக்கிறா. நான் இங்கால வேலை.
ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, நானும் அம்மாவும் கத்தரிக்காய் கறி வைக்க போகிறோம். இந்த வீடியோவில் முடியும் மட்டும் இருந்து பாருங்க. சில நேரம் உங்களுக்கு இது பிரயோசனமாக இருக்கலாம்.
தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். கத்தரிக்காய் தேவை. கத்தரிக்காய் கறிக்கு இந்த கத்தரிக்காய் தேவை தானே. ஸோ கத்தரிக்காய், வெங்காயம், மிளகாய், உள்ளி, மற்றது வெந்தயம், கருவேப்பிலை, கோகோனட் மில்க், மற்றது டொமாட்டன், ஃப்ரெஷ் தக்காளி இருந்தால் ஃப்ரெஷ் தக்காளி போடலாம், இல்லாட்டி டொமாட்டன் பேஸ்ட் போட வேணும். இவ்வளவும் தேவை. மற்றது அம்மா என்ன போடுறான்னு பார்ப்போம். சமைக்கலேயும் சொல்கிறோம் என்ன போடலாமண்டா. ஆனால் கூடுதலாக இவ்வளோ தான் தேவை.
தேவையான அளவு கத்தரிக்காயை எடுத்து நல்ல சின்ன சின்னதாக வெட்ட வேணும். அப்போ தான் அது பொரியும்.
இப்படி சின்ன சின்னதாக வெட்டணும், அப்போ தான் பொரியும். இப்படி சின்னதாக, பார்த்தீங்களா? இப்படி சின்னதாக வெட்டணும், அப்போ தான் பொரியும். சில பேர் உப்பு தண்ணிக்கியோ ஏதோ போடுறது அந்த கயறாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் நாங்கள் வெட்டி போட்டு டக்காண்டே பொரிக்கிறத வழியாக, வெட்டி போட்டு டக்காண்டே பொரிக்கிற வழியாக. ஓகே ஓகே, எல்லா இதுவும் வெட்டி முடிச்சாச்சு பாருங்க. எல்லா கத்திரிக்காயும் வெட்டிட்டேன். இனி பொரிக்கிறது தான். வந்து ஒரு சட்டியில் நல்லா எண்ணெயை விட்டுட்டு பொரிக்கிறதுக்கு ஓகே, எண்ணெய் காணும். எண்ணெய் கொதிச்சா பிறகு இந்த முழு கத்திரிக்காயும் போட்டு பொரிக்கணும் முதல்ல. சரியா? எண்ணெய் சுட்டுட்டு போல இருக்கு, நல்லா சூடாகிட்டு போல ஒரு கத்திரிக்காயை போட்டு பார்ப்போம். இது சூடு ஏறி. ஓகே, எண்ணெய் சூடாகிட்டு இனி கத்திரிக்காயில் போடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கத்திரிக்காய் நல்லா ப்ரௌன் கோல்ட் கலரில் வேற எடுக்கணும். பொரியுது கத்திரிக்காய் பாருங்க. இங்கே கொஞ்சம் பொரிஞ்சிட்டு பாருங்க. சரிங்களா? நல்லா பொரிஞ்சிட்டு இப்படி இந்த கலரில் வரைக்குள்ள எடுக்க வேணும், வெளியில் எடுக்கணும். இங்கே இப்படி இந்த கலரில் வரைக்கும். எனக்கு வேலை தனியாக வெட்டுறது பொரிக்கிறது அவ்வளோதான். மிச்சம் மம்மி வந்து செய்வா. நல்லா பொரிஞ்சிட்டுது. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுக்க வேணும். எண்ணெயை வடித்து இப்படி எடுத்து இங்கே இப்படி ஒரு இதுக்குள்ளே போடணும். மம்மி வந்துட்டா. இங்கே ஷெஃப் கோக் வந்துட்டா.
ம்.
ஷெஃப் கோக் கத்தரிக்காய் எடுக்கிறா.
ம்.
இப்போ பொரிச்ச கத்தரிக்காயை எடுக்கிறா. நான் இங்கால வேலை நடக்கும், வெங்காயம் பட்டல் இதுகள். எங்கம்மா இதெல்லாம் பழகி நீங்கள்? ஆ
ம். அம்மா காட்டி தந்தாதான் எல்லாம்.
ஓகே, வெங்காயம் வெட்டுப்படுது.
ம்.
உள்ளியம் வெட்டவா ஒண்டா தான் நான் போடுறேன்.
உள்ளிக்காயம் வெட்டி போட்டு போடு. என்ன
கண்ணெறியுது.
எண்ணெய் ஊத்துறத
ஓ,
இந்த கோழியை
உள்ளியம் வெட்டுறேன் இப்படி சின்னனா.
உள்ளி நிறைய போட வேணும்.
கட்டி தண்ணி. ஓகே.
வெங்காயம் எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிறதுக்கு போட்டாச்சு.
வெந்தயம், உள்ளி, வெங்காயம், மிளகாய் எல்லாம் போட்டு தான் முதல் எண்ணெயில் வதக்கணும். இப்படி
பொரிச்ச கத்தரிக்காய் கறி. உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு இஞ்சி வந்த அப்புறம் பேந்து
கத்திரிக்காய்
போடுங்க போடுங்க. தூள் போடணும். தூள் கிங்ஸ் தூளுக்கு விளம்பரம் செய்யலை நாங்கள். ஆனால் அதுக்குள்ள தூள் போட்டு வச்சுக்கிறபடிய தூள் போட்டு கிடக்கு.
தூள் போட்டுட்டு கத்தரிக்காய் பொரிச்ச கத்தரிக்காய் இதுக்குள்ள போடணும்.
சரியா? பொரிச்ச கத்தரிக்காய் போடப்படுது. கோழியின் கூது.
புளி போடணும், நேர்ந்து விட வேணும். தேமா எடுத்து கொண்டு வா.
ஓ, பழப்புளி விட வேணும். அது சொல்ல இல்லை. முத பழப்புளி விடப்படுது. முதலும் கொஞ்சம் விட்டாவா விட்டு கிடக்கு.
ஏன் இந்த பெரிய கரண்டு மாட்டன் பேஸ்ட்
நல்லா வடிவ கலர் வந்துட்டு டொமாட்டன் பேஸ்ட் போடப்படுது. போட்டு எல்லாம் பிரட்டியாச்சு.
வந்து தேங்காய் பால் கடைசியாக விடுறது.
தேங்காய் பால், தேங்காய் பால் கடைசியாக விடுறது. கருவேப்பிலையும் போடணும். என்னம்மா
ஓ, கருவேப்பிலை இல்லை இருக்கா?
சரியா ஃப்ரிட்ஜில் வாக்கணும். நல்ல கலர்ல வருது.
ஆ
கொஞ்சம் பால்லாம் விடுறாரு இதுல.
ஓ, கொஞ்சம் பால் தானா விடுறதா? இது கணக்க பாலை விட்டுடாது. சைட்ல எல்லாம் இருக்காதுகள் எல்லாத்தையும் சைட்ல. கருவேப்பிலை இங்க கிடக்குது, ஃப்ரிட்ஜில் இருந்த கருவேப்பிலையும் போட்டுட்டாவாம். எடுத்து போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டாதான் வீடியோ எடுக்கலாம போயிட்டது. கருவேப்பிலை போடுறது சரியா? ஓகே.
கருவேப்பிலை போட்டு இறக்குறான்னு சொல்லு.
கருவேப்பிலை போட்டு இறக்குறது. இனி அடுத்த கறி வெய்யல் நடக்குது. ஓகே, இப்படித்தான் இருக்கும் கத்திரிக்காய் கறி. சோறோட சாப்பிட நல்லா இருக்கும். எப்படி இருக்கு?
கருவேப்பிலை தான் இதுக்கு ரெண்டு போடுங்க.